விருச்சிகம் பொன்போல் மின்னுபவரான குரு பகவான், பார்த்த மாத்திரத்திலேயே தவறுகள் அனைத்தையும் அழிக்கும் குரு பகவான், விதிக்கு விதி செய்யும் குரு பகவான், அறிவொளியை புகட்டி எல்லையில்லாத நிம்மதி தரும் குரு பகவான், அருளோடு பொருள் வழங்கும் குரு பகவான், முக்கண் மூர்த்தியான பரம்பொருளிடம் இருந்து இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்யும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்றவரான சுக்கிர பகவான் வீடான ரிஷபத்திற்கு வரப்போகிறார் குரு பகவான். ஒரு வருட காலமும் சுக்கிர பகவானின் சக்தியும் குரு பகவானின் சக்தியும் ஒன்றிணைந்து நல்ல அருட்சக்தியாக மாறி நன்மைகள் பல செய்யப்போகிறது. ஒன்றிணைந்து நல்ல அருட்சக்தியாக மாறி நன்மைகள் பல செய்யப்போகிறது. விருச்சிகத்திற்கு குரு பகவானின் சக்தி இந்திரனைப் போல் வாழும் யோகத்தை தரும் சக்தியாக மாறப்போகிறார் குரு பகவான். காலநிலை, கோள்நிலை அனைத்தையும் நன்மை தருவதாக மாற்றித் தரப்போகிறார். கையசைத்தால் காரியங்களை முடிக்கும் உதவியாளர்கள் உங்கள் முன் காத்து நிற்கும் நிலை உருவாகும். வெளிநாட்டில் சொந்த தொழில் அமைவதோ அல்லது சொந்த வியாபாரம் அமைவதோ அல்லது பெரிய அலுவலகத்தில் தலைமை பதவியை அமர்வதோ நடக்கப் போகிறது. மனதை அமைதிப்படுத்தினால் பின்னவரையும் உதவி செய்ய அழைக்க முடியும் என்ற சத்தியத்தை உணர்த்துவார் குரு பகவான். இவர் தங்கும் மாளிகையும் இவர் அலுவலகமும் பல அடுக்கு மாடிகள் கொண்டதாக அமையும். பல வண்ணமிகும் விலை உயர்ந்த வாகனங்கள் பல இவர் வீட்டின் முன்னே இவருக்காக காத்து நிற்கும். பத்திரிகைகள், மீடியாக்கள் இவர்தம் புகழ் பாடும். குரு பகவான் விருச்சிகத்திற்கு 11ஆம் இடமான கன்னியை பார்ப்பதால் அழகும் அலங்காரமும் பாதுகாப்புடன் கூடிய நவீனமயமான வாகனத்தில் பவனி வரும் காலம் ஆகும். நினைத்தவைகள் அனைத்தும் நிறைவேறும். ஷேர் மார்க்கெட் கேளிக்கைகளிலும் லாபம் கிட்டும். பணம் புதையல் கிடைத்தது போல் கிடைத்து கொண்டிருக்கும்.
பேசும் முழு நிலவே, என் இதய கீதமே, அன்பின் அமுதமே, ஆசையின் வடிவமே என்றெல்லாம் காதல் பாடல் பாடியவர்கள் கல்யாணம் என்ற பந்தத்தில் இணையும் காலம் இதுவே. கண்ணே வாடா, கண்மணியே வாடா, பொன்னே வாடா, பொன்மணி வாடா, புன்னகை புரியும் கண்ணா வாடா என்ற பாடல் வீட்டில் ஒலிக்கும் காலம் இதுவே. காலத்தால் அழியாத ஆனந்தம் பொங்கும் காலம் இதுவே.